சென்னையில் விமான சாகசம் பார்க்க சென்ற 5 பேர் மரணித்தது குறித்து உயர்மட்ட குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். விமானப்படையினுடைய 92வது ஆண்டு நிறைவை ஒட்டி சென்னையில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் பார்வையிடச் சென்ற நிலையில் இதில் 5 பேர் உயிரிழந்த விவகாரம் குறித்து உயர்மட்ட குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டில் குறைபாடுகள் ஏதும் இருந்ததா என்பதை விரிவாக விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், விவரங்களை பதிவு செய்யலாம். திருமாவளவனின் அறிக்கை என்ன?
விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சி என்பது மத்திய அரசின் எடுத்த முடிவின் அடிப்படையில் கடந்த சில ஆண்டுகளாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் என்னும் இடத்தில் நடைபெற்றது. ஆனால் எந்த இடங்களிலும் இது போன்ற உயிரிழப்பு சம்பவங்கள் ஏற்படவில்லை. இது மாதிரியான சோக சம்பவங்கள் நிகழவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மெரினா கடற்கரையில் 5 பேர் உயிரிழந்திருப்பது என்பது மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே முன்கூட்டியே ஊடகங்களில் வெளியான செய்திகள் பொதுமக்களை வெகுவாக ஈர்த்ததால் லட்சக்கணக்கான மக்கள் கூடினர். 5 பேர் பலியாகும் அவலம் நடந்துள்ளது. இது கூட்ட நெரிசலால் மட்டும் ஏற்படவில்லை, வெயிலின் தீவிரத்தால் ஏற்பட்ட நீர்ச்சத்து குறைபாடாக காரணமாகவும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு செய்யப்பட்டிருந்த ஏற்பாடுகள் குறித்து அமைச்சர் சுப்பிரமணியன் விளக்கம் அளித்துள்ளார். வெயிலின் கொடுமையால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்கு இன்னும் தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த உயிரிழந்தவர்களினுடைய குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டில் குறைபாடுகள் ஏதும் இருந்ததா என்பதை விசாரித்து பொறுப்பானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உயர்மட்ட விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்றும் திருமாவளவன் வலியுறுத்தி இருக்கிறார். எனவே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் நேற்றைய நிகழ்வு குறித்து தங்களுடைய கண்டன பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது உயர்மட்ட விசாரணை தேவை என்பதும் ஒரு கவனிக்கத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார். ஹரியானா.